எந்த தகவலும் நமக்கு வரல. அதே மாதிரி தான் ஐயா கே நேரு அவருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலையிலையும் இதே தான். இவ்வளவு காலம் ஒரு தகவலும் வரல. ஆனால் இதுல எந்த சம்பந்தம் இல்லாத திண்டுக்கல் இருக்க மோகன் ராமையும் இங்க திருச்சியில் இருக்க சாமி ரவியவும் சுட்டு கொல்றதுக்கு ஒரு திட்டம் இருக்குது. இது எதனால திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேரையும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவையில்லை? என்கவுண்டருக்கு அந்த பட்டியலை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா எப்படி? ஒரு நியாயமான குற்றவாளிகள்லாம் இவ்வளவு காலம் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தின் முன் நிறுத்தி விசாரிக்காம ஒரு குற்றம் முடிவு செய்யல, அவங்க எங்கே இருக்காங்க இவங்க எங்கே இருக்காங்க, திடீர்னு இந்த குற்ற வழக்கில் கொண்டு வந்து சம்பந்தப்படுத்தி திண்டுக்கல்ல மோகன் ராம கொல்லணும், இங்க திருச்சியில சாமி ரவியை கொன்னுட்டா இது சரியாயிரும் அப்படின்னா இந்த வழக்குல யாராவதுன்னா ரெண்டு பேரை கொன்னு முடிச்சு விட்டு போயிருது அப்படின்னா இது எப்படியான அணுகுமுறை, எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்குது?
இந்த வழக்கை வந்து இப்ப கையில எடுத்திருக்கிறது தலைமை வந்து டிஐஜி வருண்குமார் தான்.
அதான் கேட்கிறேன்,
குற்றம் சாட்டுறீங்களா நீங்க?
யாரு செய்ய இதுக்கு பதில் சொல்லணும். எதனால இவர்களை இந்த கண்டதும் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்தி இந்த குற்றத்துக்கு இது இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கா, உத்தரவு பிறப்பிச்சிருக்கா, இல்ல தண்டனை அனுபவிச்சு சிறையில் இருந்திருக்காங்களா? எதனால சொல்றீங்க? ஏற்கனவே ரெண்டு பேர், அந்த ஜெகன், அப்புறம் அவர் இன்னொருத்தர் பேர் என்ன, புதுக்கோட்டையில துறை, இதை ரெண்டு பேரையும் எதுக்கு சுட்டீங்க? குற்றவாளி குற்றம் செய்கிற போது சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில வந்த பிறகு திருந்தி வாழும்போது சுட்டு கொல்லப்படுவார்கள்னா அப்ப எப்படி, எந்த மாதிரி இது? இப்ப நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இந்த திண்டுக்கல்ல இருக்கிற இவர் இந்த சாமி ரவியும் அங்க மோகன் ராமும் வந்து இந்த இப்ப நான் இதை பேசலைன்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு நாள் கொன்றிருப்பாங்க. எதுக்கு கொன்னாங்கன்னா நீங்க செய்தியில இந்த ஐயா ராமஜெயம் கொலையில உங்களுக்கு சம்பந்தம் இருக்குன்னு போட்டு மூடி விட்டு போயிடுவாங்க. உண்மையான குற்றவாளி யாரு?